Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
அன்புள்ளம் கொண்ட retro aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் Anantha Narayanan. நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த retro aanmeegam சேனல்ல ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனா சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது பார்த்து. அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதுல வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்துல நம்ம இங்க பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய இங்க பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கல, நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். நம்ம வந்து இதுல இந்த பதிவுல மகர ராசிக்கு அவங்களுடைய ரகசியம் என்ன, இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான அவங்களோட பிறப்போட ரகசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மகர ராசின்றது காலபுருஷம் அப்படின்னு சொல்லக்குள்ள 10வது ராசி. 10வது எப்பவுமே கர்மம், தொழில், அதை பத்தி நமக்கு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 3, 2 பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவா இந்த ராசிக்கு வந்து 1வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான், 5வது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி இவங்களுடைய 10வது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன். ஸோ பொதுவாக வந்து இவங்க இந்த மகர ராசிக்காரங்க வந்து நிலம், இந்த வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இவங்க ரெப்ரசன்டேட்டிவ், இந்த அலைச்சல் வேலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இவங்க கொஞ்சம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா 5வது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன், 10வது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன்றதுனால இவங்களுக்கு வந்து ஒரு எதுவுமே கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். இவங்க வந்து இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், பட் இவங்களுக்கு லேட் ஆகும். ஸோ இவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் தன்னுடைய ஃபுல்லஸ்ட் ஒர்க் இருக்கு இல்லையா, முயற்சி இருக்கு இல்லையா, அதை வந்து நமக்கு எஃபர்ட்ஸை வந்து கரெக்டாகவும் அவங்க செயல்பட்டுட்டு வந்தாலே இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் பொதுவாக அப்படி பண்ண மாட்டாங்க. பொதுவாக என்னன்னா ஆகா நமக்கு மரியாதை தரல, நமக்கு வந்து அவங்க நமக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம இவ்வளோ காலம் இருந்திருக்கோம், நமக்கு இவ்வளோலாம் முடியும், ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நமக்கு கொடுக்கல, ஏன்னா இவங்களுக்கு டிலே ஆகும் இல்லையா? அதனால வந்து ஆனால் ஒரு மேனேஜ்மெண்ட்ல இவங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு பர்பஸ் வச்சிருந்துருக்கலாம், அதனால டிலே ஆகலாம். ஆனால் அதை இவங்க நினைக்காம என்ன பண்ணுவாங்கன்னா உடனே வேற வேலைக்கு மாறுவாங்க. ஸோ அதனால இவங்க வந்து அடிக்கடி வேலைகள் மாறக்கூடிய இடம், இல்லாட்டினா அலைச்சல் வேலை, இந்த மாதிரி ஒரு நிலை இல்லாத ஒரு வேலைகளை வந்து செய்யும் பொழுது இவங்களுக்கு அது வந்து அப்படிதான் அவங்களோட லைஃப் அமையும். அதே மாதிரி வந்து இவங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த மாதிரியெல்லாம் போனாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி வந்து பூமிகாரகன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சரராசி. அது மாதிரி வந்து உங்க எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான்டான்ற மாதிரி கஷ்டங்கள் எவ்வளோ வந்தாலும் அதுக்கு மேலே அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் சனி பகவான், நாக்குல சனின்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அதனாலே வந்து உங்களுக்கு என்ன குடும்ப வாழ்க்கையும் அடிக்கடி பிரச்சனைகளுக்கு உள்ளானதா இருக்கும். ஸோ இவங்க வந்து எதையுமே கொஞ்சம் டீல் பண்றது வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா டீல் பண்ணணும். சரி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க இருந்து பார்த்து அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து இவங்க நல்லா பெரிய லெவலில் வர முடியும். இவங்க பெரிய லெவலில் வரவங்க நிறையா பேர் வந்து இந்த ராசிக்காரங்க இருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கலைஞர் வந்து இந்த ராசியில தான். அது மாதிரி பெரிய லெவலில் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த ராசி இவங்க வந்து நிறையா எவ்வளவு தோல்விகள் கண்டாலும் தோண்ட விட மாட்டாங்க. அதுலேருந்து மீண்டும் மேலே ஏறி முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம். அது மாதிரி வந்து இவங்களுக்கு யார் சொல்லியும் இவங்க கேட்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு தோன்றதுதான் சொன்னா கேட்குற மாதிரி தெரியும், ஆமா கரெக்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா செய்யும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பெக்குலரான ஒரு விசேஷங்கள் இருக்கு. அது மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் அது மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நம்ம டீல் பண்ணிக்கலாம், இவங்க வந்து எந்த சுவாமியை வணங்கலாம், இந்த மாதிரி வந்து இவங்க வாழ்க்கையை வச்சுக்கிட்டாங்கனால இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். இவங்க வந்து பொதுவாக வந்து கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி இது பண்ணக்கூடிய வக்கீல் தொழில்கள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தொழில், அது வந்து புரோக்கராக இருக்கிறது, வீடு நல்லா வாங்கி விற்கிறது, ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டராக இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கி வீடு கட்டி கட்டின வீட்டை விற்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அலைச்சல் ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க எதையுமே வந்து பேசி பேச்சுவார்த்தைகளை வந்து இவங்க நல்ல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. எதையும் பேசி இவங்க சேல்ஸ் பண்ணுறதுல நல்லவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க பண்ணிக்கும் பொழுது இவங்க வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது, பெருமாளை வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது. இவங்க வருஷம் ஒரு தூரம் திருப்பதி போயிட்டு வர்றது நல்லது.
பொதுவாக இவங்களுக்கு வந்து வேலையில பிரச்சனை இருக்கு, வேலை அதுல வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னாங்கன்னா அதுக்கு வந்து இவங்க என்ன செஞ்சுக்கணும்னா வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும். வெள்ளிக்கிழமை வந்து இப்போ ஒரு காலத்துல வந்து வெள்ளிக்கிழமை விரதம்னு ஒரு படமே உண்டு, ஒரு படமே வந்திருக்கு ஒரு காலத்துல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு ஒரு படமே வந்திருக்கு. ஸோ அது மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது அப்போல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்போல்லாம் வெள்ளிக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்க. அது மாதிரி இவங்க வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அன்னைக்கு வந்து மகாலட்சுமியை வணங்குறது, அது வந்து இவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக மிக உயர்வான விஷயங்களை கொடுக்கும். இவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் அடிக்கடி வரும். உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஆக்சிடென்ட்ஸ் ஆகி உயிர் கொண்டும் பாதிப்பு வராது. ஏன்னா ஆயுள்காரகன் வந்து சனி பகவான் தான் இவங்க ராசிக்கு அதிபதினால ஆயுளுக்கு பிரச்சனை வராது. ஆனால் விபத்துக்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தீக்காயங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சகஜமாக இருக்கும். ஸோ அதனால வந்து இவங்க நெருப்புல வந்து கொஞ்சம் நெருப்பு விஷயத்துல தள்ளி இருக்கணும். ராத்திரி நேரத்துல பிரயாணம் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அது மாதிரி இவங்க போறாங்கன்னு வச்சுக்கலாம், இன்னொருத்தவங்க லிஃப்ட் கேட்குறாங்க பாவம்னு அவங்க கொடுக்க வேண்டியதில்லை, அதுவே வந்து உங்களுக்கு நெகட்டிவாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க பார்த்துக்கிட்டாலே இவங்க வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். இதுதான் வந்து மகர ராசிக்கு வந்து அவங்களுடைய பிறப்பு எப்படி, அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் வந்து மிக சிறந்த வழி. இவங்க வந்து ஆன்மீக தொடர்பு இருந்தாலே, ஆன்மீகத்துல இருந்தாலே இவங்க வாழ்க்கை வந்து பாதை மாறிடும். ஏன்னா சனி பகவான் வந்து ஆன்மீகத்துக்கு நேர்மை, கரெக்டாக நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து சனி பகவானோட தன்மை. அது மாதிரி வந்து நடந்துட்டாலே அவர் தர்மவான். அதனால அது மாதிரி நடந்துட்டாலே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். நண்பர்களே, உங்களோட இந்த நம்ம இப்போ இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலையும் இருக்கலாம், நடுத்தர வயசுலையும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்கள் கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதிலே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்கள் இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில் வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.